இப்போ நம்ம பார்த்துருக்கிறது one of the special best institute தான் இன்ஸ்டியூட் ஆஃப் கெமிக்கல் டெக்னாலஜி. இந்த இன்ஸ்டியூட் ஆஃப் கெமிக்கல் டெக்னாலஜி தான் மூணு ஃபுல் ஃப்ளெஜ்ஜு கோர்சஸ் இருக்குது. அதில் ஒன்று பார்த்தீங்கன்னா கெமிக்கல் டெக்னாலஜி, ரெண்டு பாலிமர் டெக்னாலஜி, மூணாவது பெட்ரோ கெமிக்கல்ஸ். ஸ்பெஷல் இன்ஸ்டியூட்னு சொல்லும்போது இது கூடவே நிறைய காலேஜ் இருக்குது. Printing technology, leather technology and textile technology, institute of commerce, இது எல்லாமே இங்கே தான் இருக்குது. இருந்தாலும் இதுக்கு ஒரு இன்ஸ்டியூட் ஆஃப் கெமிக்கல் டெக்னாலஜிக்கு தனி ஒரு பேர் இருக்குது. காரணம் இதுக்கு பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் பிளேஸ்மெண்ட் இருக்குது. ஃபிஃப்த்து செமஸ்டரில் ஸ்டூடெண்ட் கம்ப்ளீட் பண்ணும்போது அவனுக்கு கேம்பஸ் இன்டர்வியூவில் செலக்ட் ஆகி நல்ல ஒரு பிளேஸ்மெண்ட்டை நோக்கி போக முடியும். ஸ்டார்டிங்கே நல்ல நல்ல கம்பெனி இருக்குது. டால்மியா சிமெண்ட் எக்ஸாம்பிள் நிறைய கம்பெனி இருக்குது. அதெல்லாம் ஸ்டார்டிங் சேலரியே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஃபார்ட்டி தௌசண்ட் அபோவ் தான் கிடைக்கும். டென்த்து டுவெல்த்து முடிச்சுட்டு டிப்ளமா டெக்னிக்கல் கோர்ஸ் சேரணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த டெக்னிக்கல் கோர்ஸில் ஸ்பெஷல் இன்ஸ்டியூட்டில் இந்த chemical technology course one of the பெஸ்ட்டாக இருக்குன்றது எந்தவித மாற்றமும் கிடையாது. சீக்கிரமாக வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிவிடுங்க. டென்த்து முடித்தவங்க த்ரீ இயர்ஸ் டிப்ளமா கோர்ஸ் காத்துட்ருக்கு. அதே மாதிரி டுவெல்த்து முடிச்சவங்க டைரக்ட் செகண்ட் இயர் லேட்ரல் என்ட்ரியில் ஜாயின் பண்ணலாம். கெமிக்கல் இன்ஸ்டியூட்டில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மூணு வேளையும் அட்டகாசமான ஃபுட்டோட அக்காமடேஷனோட உங்களுக்கு இருக்குது. அக்காமடேஷன் வெளியூர்லேருந்து வரவங்களுக்கு மட்டும்தான். அண்ட் இந்த இன்ஸ்டியூட்டுக்கு வரணுன்னா நீங்கள் ட்ரெயினில் இந்திரா நகர் ரயில்வே ஸ்டேஷன் இங்கே வந்து இறங்கினா இன்ஸ்டியூட் ஆப்போசிட்லேயே நம்ம கெமிக்கல் டெக்னாலஜி இன்ஸ்டியூட் இருக்குது. பஸ்ஸில் வரவங்களுக்கு டுவர்ட்ஸ் பிராட்வேலேருந்து கிண்டி, சைதாப்பேட்டை, திருவான்மியூர் எல்லா இடத்துலேருந்து பஸ் வசதி இருக்குது. ஓஎம்ஆர் டபிள்யூபிடி ஸ்டாப்பில் இறங்கலாம். நம்ம கெ கெமிக்கல் டெக்னாலஜி பக்கத்தில் தான் ராமானுஜம் ஐடி, மெட்ராஸ் ஐஐடி எல்லாமே இதுக்கு பக்கத்தில் தான் இருக்குது. டெக்னிக்கல் கோர்ஸ் எடுக்கிறவங்களுக்கு one of the best choice chemical technology, Taramani, Chennai. சீக்கிரமாக ஜாயின் பண்ணுங்கள், ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுங்கள். நல்ல பிளேஸ்மெண்ட் ஆகி நல்ல கம்பெனியில் நல்ல சேலரியில் இருங்க. Hi bye, star G S.